அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சனிக்கிழமை பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக மிக முக்கியமான ஒரு நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் ஆவணி மாதத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம அழைப்போம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு சனி மகா பிரதோஷம். நிறைய சிறப்புகள் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் விஷ்ணு பகவானை நம்ம காலையில் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெரிதும் நீங்கும். நீங்கள் வந்து யோசிக்கலாம், நீங்கள் என்னங்க எல்லா பதிவுகள்லேயும் பணம் பிரச்சனை தீரும், பணம் நிறைய சேரும்னு இதையே போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, நாள் வந்து அவ்வளவு அருமையாக நமக்கு அமையும் பொழுது நம்ம அந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். பொதுவாகவே சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம கடன் அடைச்சோன்னா அந்த கடனானது மிக சீக்கிரம் தீர்ந்துடும். அதுவும் நாளைக்கு சனி மகா பிரதோஷம், நம்மை பிடித்த அனைத்து தோஷங்களும் நீங்கும். அதுல இந்த கடன் ருணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தோஷமும் நீங்குவதற்கு நாளைக்கு நீங்க எப்படியாவது நீங்க கடன் வாங்கிய நபர்கிட்ட, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல ஒரு ஆயிரம் ரூபாயை போய் நீங்க அந்த கடன் தொகையில போய் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம நிச்சயம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல நான்கு முறை மட்டுமே வரும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, அந்த மாதத்தோட முதல் நாள். இப்போ நாளைக்கு ஆவணி முதல் நாள் அப்படின்னு இருக்குது இல்லையா, அதனால நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஏன் இதை வந்து இதை குறிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா, மகாவிஷ்ணு இந்த காலகட்டத்தில் உலக மக்களின் நன்மைக்காக பல அரிய செயல்களை செய்ததாக ஐதீகம் கூறுகிறது. அதனால இந்த நாள்ல நம்ம வந்து பெருமாள் கிட்ட என்ன வேண்டி நம்ம வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக அது நமக்கு கிடைக்கும். அதிலும் அந்த குறிப்பிட்ட கால நேரம் இருக்குது. நாளைக்கு காலையில ஒன்றரை மணியில, அதாவது அதிகாலை ஒன்றரை மணியிலிருந்து முன்பகல் பத்தரை மணி வரைக்கும், டென் தேர்ட்டி ஏஎம் வரைக்கும் நம்ம இந்த வழிபாடுகளை செய்யலாம். அதிலும் கோவிலில் போய் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நன்மை பயக்கும். இப்போ நான் வந்து உங்ககிட்ட மூன்றே மூன்று விஷயங்கள் தான் சொல்ல போகிறேன். இந்த மூன்று விஷயங்கள் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் செய்யலாம். இல்லைங்க எனக்கு அருகில கோவில் கிடையாது, இல்லை எனக்கு உடல் நலம் சரியில்லை, நான் வீட்டில இருந்தே ஏதாவது வழிபாடு செய்யலாமா? கோவிலில் செஞ்சாலும் சரி வீட்டில் செஞ்சாலும் சரி, செய்ய வேண்டிய விஷயங்கள் மூன்றே மூன்று தான். இதை மட்டும் நீங்கள் நாளைக்கு காலையில் பத்தரை மணிக்குள்ளார எப்படியாவது செய்யுங்க. காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு தலைஸ்தானம் எடுத்துப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா உடல் நலம் சரியில்லை, இல்லை நான் நேற்று தான் குளித்தேன் அப்படின்னா நீங்கள் தலையில் தண்ணீர் மட்டும், மஞ்சள் நீர் மட்டும் தெளிச்சுக்கோங்க.
நீங்கள் அவசியம் நாளை காலை சனிக்கிழமை காலை பத்தரை மணிக்குள்ளார இந்த விஷயங்களை நீங்கள் அவசியம் செய்யணும். ஏற்கனவே நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இருபத்தி ஏழு வெள்ளை மலர்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம வந்து இருபத்தி ஏழு முறை அந்த பெருமாள் சந்நிதியை சுற்றி வரணும் அப்படின்னு நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது கூடவே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள் நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டத்தை முற்றிலும் தீர்க்கும். நான் வந்து செஞ்சு பார்த்தேன், எனக்கு ஒன்றும் பயன் அளிக்கலை அப்படின்ட்டு சில விஷயங்களுக்கு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. ஆனால் நாளைக்கு தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. நாளை தினத்தில் இந்த குறிப்பிட்ட வழிபாடு, இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் அது வந்து கூடிய சீக்கிரம் தீரும், முழுவதும் தீரும் அப்படின்னு யாரும் உத்தரவாதம் தர முடியாதுங்க. அந்த பண சிக்கல்ல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிற வழி வந்து உங்களுக்கு தெரியும். அதை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு. நாளைய தினம் காலை பத்தரை மணிக்குள்ளார நம்ம செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போவது. பொதுவாக சனிக்கிழமைனாலே பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வருவோம். நாளைக்கு நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் அவசியம் எடுத்துகிட்டு போகிறது, நீங்கள் துளசி மாலை எடுத்துகிட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போகலாம், போய் பெருமாளுக்கு சாத்தலாம். அதோட இருபத்தேழு வெள்ளை நிற மலர்கள், பூஜைக்குரிய மலர்கள், வாசனையான மலர்கள், பெருமாளுக்கு உரிய மலர்கள், மல்லிகை, முல்லை, அந்த மாதிரியான மலர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். நீங்கள் உள்ளார போயிட்டு மூலவரை தரிசனம் செய்வதற்கு முன்பே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த மூலவர் சந்நிதியை இருபத்தேழு முறை சுற்றி வரணும். இருபத்தேழு முறை நீங்கள் சுற்றி வரும்பொழுது ஒவ்வொரு ஒரு சுத்து சுற்றி வந்ததுக்கப்புறம் அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு புஷ்பத்தை எடுத்து நீங்கள் போடணும். அதே மாதிரி அடுத்த முறை சுற்றி வரும்போது இன்னொரு புஷ்பத்தை போடணும். அந்த மாதிரி இருபத்தேழு முறை சுற்றி வரும்பொழுது இருபத்தேழு மலர்களை அந்த கொடிமரத்துக்கிட்ட போட்டுடுங்க. உண்டியல் அருகில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு ரூபாய் நாணயத்தை அங்கே போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவிலுக்கு உள்ளார அந்த மூலவர் சன்னதி கிட்ட உண்டியல் இருக்கும் பட்சத்தில் இருபத்தி ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணுங்க. ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறத எது குறிக்குது, எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நமக்கு இருக்குது. அந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களால் நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது சரியாக வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இருபத்தேழு சுற்று சுத்துறோம். இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயங்களை கோவில் உண்டியல்ல போடுறோம். அதற்கு பிறகு நீங்கள் போய் மூலவரை தரிசனம் செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே அமர்ந்துட்டு கண்களை மூடி எனக்கு இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையும் நீக்கணும் அப்படிங்கிறத பெருமாள் கிட்ட மானசீகமாக வேண்டிக்கோங்க. அந்த ஐந்து நிமிடத்தில் நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் இருபத்தி ஏழு முறை இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்குது. லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். பணத்தை அப்படியே வந்து மின்னல் மாதிரி உங்ககிட்ட கொண்டு வந்து தரக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான் இந்த மந்திரம். லலிதம் அப்படின்னு சொன்னாலே அந்த வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. லலிதம் ஸ்ரீதரம் அந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன்றாக சொல்லணும். ஒரு தடவை சொன்னீங்கன்னா அந்த மூன்றுத்தையும் ஒரு தடவை சொன்னீங்கன்னா அது ஒரு தடவை சொன்னதுக்கு சமம். அதை மாதிரி இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இதுவே நீங்கள் கோவிலுக்கு போகல, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் வீட்டில் இருந்தபடியே இதை நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெருமாள் படம் உங்கள் வீட்டில் இருக்குது அல்லது சிலை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா காலை பத்தரை மணிக்குள்ளார, அதாவது அதிகாலை ஒன்றரை மணிலேருந்து காலை பத்தரை மணிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த ஒன்பது மணி நேரத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரியே இருபத்தேழு பூக்கள் எடுத்துக்கோங்க. இருபத்தேழு பூக்களை நீங்கள் வந்து பெருமாள் கிட்ட வச்சு அர்ச்சனை செய்யுங்க. இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருபத்தேழு எண்ணிக்கை, பழைய ஒரு ரூபாயோ புது ஒரு ரூபாயோ கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நீங்கள் பக்கத்தில் வச்சிடுங்க, பெருமாளுக்காக வச்சிடுங்க. எப்போ உங்களால் கோவிலுக்கு போக முடியுதோ அந்த தினத்தில் நீங்கள் அதை கோவில் உண்டியலில் போடலாம். இருபத்தேழு பூக்களை மலர்களை அர்ச்சனை செய்யும் பொழுதே ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு மலரை எடுத்து வைக்கும் பொழுது இந்த சக்தி வாய்ந்த லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. நல்லா வேண்டிக்கோங்க. கோயிலுக்கு போகக்கூடியவர்கள் துளசி மாலையும் எடுத்துக்கிட்டு போங்க. வீட்டில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் துளசி மாலை உங்கள் படத்துக்கு அல்லது சிலைக்கு போட்டு அலங்காரம் செய்யுங்க. தீப தூபங்கள் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வழிபாடை நீங்கள் அவசியம் செய்யுங்க. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.